என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனம். அதே மாதிரி காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம், காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பம். இந்த மூன்று ராசிகளும் காற்று ராசிகள். அப்போ இந்த காற்று ராசிகள் என்ன சார் செய்யும்? காற்றோடு காற்றாக கலந்துருமா? இந்த மூன்று ராசிகளுக்கும் எந்த தொழில் சார் சிறப்பாக இருக்கும்? காற்றாலை, அலைக்கட்டு, இந்த நம்ம இது சொல்கிறோம்ல, கம்ப்யூட்ரு, இந்த லேப்டாப்பு, ஆன்லைன்லேயே நம்ம பண்ணுறோம் இல்லையா, அந்த தொழிலெலாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மிதுனத்தில் பாருங்கள், அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்கள். திருவாதிரை, மிருகசீரிசம், புனர்பூசம். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், மூன்று நட்சத்திரங்கள் இங்கே இருக்குது. இங்கே புனர்பூசம் செவ்வாயுடைய நட்சத்திரம், திருவாதிரை ராகுவுடைய நட்சத்திரம், புனர்பூசம் குருவோட நட்சத்திரம், திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரமும் இருக்கு இல்லையா? இப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் இங்கே இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரத்தினுடைய தன்மை அந்த மிதுனத்துக்கு இருக்கும். இருக்குமா இல்லையா? கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த நட்சத்திரங்களில் மிதுனம் எதை சார்ந்து அது பயணம் இருக்கும் சார்? உழைக்கணும், சம்பாதிக்கணும். படிப்பு கம்மியாக இருந்தாலும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் ஜெயிச்சிடும். நிறைய மைண்டு வேலை செய்யும். அது மிதுன லக்கணமாக இருந்தாலும் மிதுன ராசியாக இருந்தாலும் பணம் சம்பாதிப்பதற்கு என்ன வழி, இதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கிறது, அதையெல்லாம் தேடுங்க. ஆனால் அதனுடைய குறிக்கோள் முழுவதும் பணத்தை நோக்கியே போகுமே தவிர தன் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பணம் வரும், நிற்காது. இது என்னடா பெரிய புதுக்கதையாக இருக்குது? அது காற்று ராசிங்க, காற்றோடு காற்றாக கலந்துக்கிட்டே இருக்கே.
காற்று வேகத்தில் மின்னல் வேகத்தில் வந்து மின்னல் வேகத்தில் போயிடுதே. மிதுனத்திற்கும் துலாமிற்கும் கும்பத்திற்கும் அமானுஷ்ய சக்திகளை அறியக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா அந்த மூன்று ராசியிலுமே ராகுவோட நட்சத்திரம் இருக்கு. பிரம்மாண்டமான மனிதர்களாக புகழ் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதையும் சாதிக்கும் வல்லமை இருக்கிறது. எதை செய்தாலும் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த பணம் மட்டும் தேவைக்கு மிஞ்சி நிற்பதில்லை. அதற்காக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுனத்துக்கு மட்டும்தாங்க ரெண்டாம் இடத்த அதிபதி சந்திரன். உண்மையா இல்லையா? சந்திரன் எப்படி ஓடுதோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு பணமும் ஓடுது. இந்த ராசி காற்று ராசி எப்படியோ அப்படி தான் காத்தா அவங்க சம்பாதிக்கிற பணம்லாம் கொடி கொடியாக வரும், திருப்பி கொடி கொடியாக போயிடும். நிறைய போராட்டமான வாழ்க்கைகள் அவர்களுக்கு. மிதுனத்தை பொறுத்தளவில் அது காற்று ராசியாக இருந்தாலும் ஏழாம் இடத்த அதிபதி குரு, தங்கத்துக்கு காரகன், தனத்துக்கு காரகன், மறைந்து இருக்கணும் சுபத்தன்மையோட. அது பலமாக இருந்ததுன்னா தங்கம் தனம் தங்குவதில் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது. சரி, மிதுனம் தான் சார் அப்படி, துலாம் எப்படி? துலாமும் காற்று ராசி தான், அதற்கும் பணம் இருக்கிறது, காசு சம்பாதிக்கிறது. தன் கையில் அவர்கள் வைத்துக் கொள்வதில்லை. மனைவிட்ட கொடுத்து தான் வாங்க வேண்டிய நிலை வருது. 10 ரூபா பெட்ரோல் போடுறா இருந்தாலும் தன் மனைவிட்ட கேட்டு வாங்க வேண்டிய நிலைமையாக வருது. இவங்க கையில் இருந்தால் அந்த பணம் தங்குறது இல்லை. காற்றோடு காற்றாக கலந்து போகிறது பணம். அங்கேயும் துலாமுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ராகுவோட நட்சத்திரம் சுவாதி இருக்குது, செவ்வாயோட நட்சத்திரம் சித்திரை இருக்குது, குருவோட நட்சத்திரம் விசாகம் இருக்குது, மிதுனத்தில் மிருகசீர்ஷம் இருக்குது, துலாமில் சித்திரை இருக்குது. கோபமும் தாபமும் நிறைய இருக்குது. ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய். பணம் அவங்களுக்கு நிறைய சம்பாதிக்க முடியும். ஆனால் மனைவிட்டையோ கணவன்கிட்டயோ கொடுத்தா அவங்களும் இவங்க கையில் வச்சுருக்க முடியாது. சிறப்பு பணத்துக்காகவே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பணம் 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 நிலையானதாக நிற்க மாட்டேங்குது. அப்படி சரித்திர பதிவேடுகளை படித்துக் கொள்வதற்கு ஆர்வம் இருக்கும். துலாமை பொறுத்தளவில் பெரிய இதிகாசங்கள், புராண கதைகளை கேட்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதை கற்றுக்கொள்வதிலும் ரொம்ப ஆர்வம் இருக்கு. ஆனால் பணத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது.
கும்பம் இது காலபுருஷனுக்கு 11ஆம் இடம், அது லாபஸ்தானம் இல்லையா? எதை வேண்டுமானாலும் ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறது. யார் என்ன பேசுகிறார்கள், எதற்காக பேசுகிறார்கள், இவர்கள் சரியானவர்களா தவறானவர்களா, இவர்கள் ஏதாவது நம்மளை சிக்கலில் மாட்டி விட துணிகிறாங்களா என்பதை இங்கிருந்தே அறிய முடியும். அவங்க எங்கே இருந்தாலும் இன்னொரு இடத்துல ஒருத்தர் பேசினா கூட அவங்க எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்ச முடியும். அவ்வளவு அமானுஷ்ய சக்திகளை உள்ளடக்கிய ராசினா அது கும்பம்தான். என்ன ஒன்று, இந்த காற்றுகள் எல்லாம் அடித்து செல்லக்கூடிய காற்றாக மிதுனம் இருக்கிறது, தன்னையே சுற்றி சுற்றி வரக்கூடிய காற்றாக துலாம் இருக்கிறது, வரக்கூடிய காற்றையெல்லாம் இழுத்து கொள்ளக்கூடிய காற்றாக கும்பம் இருக்கிறது. அதனால தான் கும்பம்னு சொன்னாங்க. கும்பம் வச்சா காற்றின் மூலமாக ஒரு புரோகிதர் மந்திரத்தை ஜெபம் செய்கிறார். அந்த மந்திரம் முழுவதும் காற்றின் மூலமாக அந்த கும்பத்திற்குள்ளே போகிறது. அதை ஈர்க்கிறது அந்த கும்பம். மந்திர உச்சாரணம் செய்து அந்த கும்பத்தை குடமுழுக்கு விழாவிற்காக இறைவனுடைய மேனியிலும் கும்பத்திலும் ஊற்றுகிறார்கள். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த காற்று அது. இந்த எல்லா காற்றையும் விட கும்பத்தினுடைய காற்று சக்தி வாய்ந்த காற்று. அப்போ இவர்களை பொறுத்தளவில் தேவையற்றவர்களோடு வாதம் செய்வது, தேவையற்றவர்களோடு பேசுவது, சண்டை போடுவது, மற்றவர்களோடு தகாத வார்த்தைகளை பேசுவது, இது தேவையில்லை. பேசினா இவங்களுடைய நல்ல விஷயங்கள்லாம் வெளியே போயிடும். தேவையில்லாமல் தவறுதலாக பேசக்கூடிய இடங்களை போய் நிற்கக்கூடாது. அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இவங்களை வந்து அமுக்கும். அதான் நம்ம சொல்லுவோம், இவங்களை அடிக்கடி கோவில்களுக்கும் மந்திரங்கள் ஜெபம் செய்யக்கூடிய இடத்துலையும் ஆலயங்களுக்கும் போயிட்டு வந்தால் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே அவங்களுக்குள்ளே வந்து என்ட்ராயிக்கிறோம். நெகட்டிவான இடத்துக்கு போனால் அதுவும் வந்து இவங்களை அமுக்கும். அதனால் அதிகமாக பாசிட்டிவான இடத்துக்கு போயிட்டு வர்றது தான் கும்பத்துக்கு சிறப்பு. ஆனால் இவர்களுக்கு கும்பத்திற்கும் துலாமிற்கும் மிதுனத்திற்கும் பணத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இங்கேயும் பாருங்கள், கும்பத்தில் அவிட்டம், திருவாதிரை, புரட்டாதி 3 நட்சத்திரமும் இங்கே இருக்கு. அப்போ இவர்களும் தன்னுடைய தேவைக்காக ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அமானுஷ்ய சக்திகள், தேவையற்ற துர்சக்திகள், தேவையற்ற பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. இழிச்சொல்லும் பழிச்சொல்லும் இவர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் பண தேவை தீர்வதிலே பெரிய பிரச்சனை உங்களுக்கு இருக்கு. சார், இதுக்கு என்னதான் சார் முடிவு?
அடிக்கடி பெண் தெய்வ வழிபாடுகளை செய்து கொள்வது. சிவாலயங்களிலே நீங்கள் எப்போதெல்லாம் போக முடியுதோ, இந்த திருவாதிரை நட்சத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, வருஷத்தில் ஒரு நாளாவது சிவபெருமானுடைய நட்சத்திரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நாள் அவர் தாண்டவமாடிய நாள்னு சொல்லுவாங்க. உத்தரகோசமங்கையோ சிதம்பரத்திலோ அந்த மரகத நடராஜரை வழிபாடு செய்து கொண்டாலும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தேவைங்கிற பிரச்சனை நிறைவுக்கு வரும். இந்த வருஷம் ஒரு தடவை நடக்குது இல்லையா, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் என்னால் போக முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த நாள்லையாவது கலந்துக்கிட்டு அவரை தரிசனம் பண்ணுங்கள். அதில் நிறைய மாற்றங்கள் உண்டு. பண தேவைகள் பூர்த்தியாகும். தேவையற்ற விமர்சனங்கள், மற்றவர்களால் வரக்கூடிய சிக்கல்களுக்கு ஒரு முடிவு வரும். வாழ்க்கையில் உயர்ந்து நிற்க முடியும். வாழ்த்துக்கள். உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. இன்னும் நிறைய விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம். இதை பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.